ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நானும் லைவ் வரல, வீடியோ போடலை. இப்போ வந்து போன சண்டே என் பையனுக்கு பிறந்த நாள். சென்னை கூட்டிகிட்டு போயிருந்தேன். சென்னைக்கு போயிருந்தோம் நானும் பாப்பா தம்பி. அப்புறம் அங்கே போய்ட்டு தம்பி, தம்பி ஒய்ஃபு, அப்புறம் இன்னொரு தம்பி, அவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. இன்னும் ஒரு 2-3 பேர்த்துக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அப்புறம் வந்து ஏன்னா எலெக்ஷன் வேறு நடக்குதா, அதை வேறு சொல்லிகிட்டு இருந்தாங்க. பரவாயில்லடா, முடிஞ்சால் வாங்க, அவங்கவுங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு. இவன் தம்பி, நம்ம தம்பி எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸு இப்போ அப்புன்னு அவனோட ஒய்ஃபு. அப்புறம் வந்து இன்னொரு தம்பி அந்த மாலில் வந்து மேனேஜராக ஒர்க் பண்ணான். அவனையும் அங்கேயே வர சொன்னாங்க, அக்கா நீங்கள் மால்லே வாங்கக்கா, நம்ம கேக் வெட்டலாம், பரணி அங்கே தான் இருக்கான் அப்படின்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள கூட்டிகிட்டு, இவன் தான் பரணி இன்னொரு தம்பி. இவங்கெல்லாம் வந்து என் செல்ல பிள்ளைங்க. எனக்கு சென்னையில் இருக்கும்போது என் கூடவே இருப்பானுங்க. இப்போ தான் எல்லாம் வேலை ஃபேமிலின்ட்டு அவங்கவுங்க வந்து லைஃப்பை பார்க்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போல்லாம் வந்து சின்ன பசங்க எல்லாம் துரு துரு துருன்னு சுற்றிட்டு இருப்பாங்க. இப்போ தான் எல்லாம் ஃபேமிலி ஆகியிருக்காங்க. இவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல பரணிக்கு, அப்பனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ தான் கல்யாணம் ஆகி ஒரு 1.5-2 வருஷம் ஆக போகுது. அதுக்கப்புறம் வந்து மாலில் வந்து கேக் வெட்டிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே ஒரு ஆஃப் அன் ஹவர் 3/4 மணி நேரம் இருந்திருப்போம். வெளியே அப்படியே அங்கே கூட்டிகிட்டு போய் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு, சரி எங்கேயாச்சும் ஹோட்டலுக்கு, அங்கே வேண்டாம் மால்லலாம் எனக்கு பிடிக்காது. ஏன்னா வந்து காசும் அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டும் அப்படி இருக்காது, நல்லா இருக்காது நம்ம எதிர்பார்த்த மாதிரி. வேறு எங்கேயாச்சும் கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் அப்படியே வெளியே போயிட்டு ஒரு பிரியாணி கடைக்கு போயிட்டு நல்ல சாப்பாடு, நல்ல சாப்பாடு. ஆனால் வந்து என்ன எங்களுக்கு கொஞ்சம் மனசு சாப்பாடு திருப்தி இல்லாமல் இருந்துச்சு பிரியாணி. வேறு எதுனா ஹோட்டல் போயிருக்கலாமோ அப்படின்னுச்சு. நானும் பாப்பாவும் தம்பி ஒய்ஃபும் அதான் ஃபீல் பண்ணோம். அப்புறம் சாப்பிட்டுட்டு, அப்புறம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து சாரி இதை மறந்துட்டேன். நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவங்களோட நினைவிடத்துக்கு போயிருந்தோம். பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தேன். போயிட்டு அங்கே பூ வாங்கி போட்டுட்டு நல்லபடியாக அவரையும் அவரோட ஆசீர்வாதமும் என் பையனுக்கு வரணும் அப்படி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போயிட்டு அப்படியே டேரெக்டாக ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் சரி இன்னைக்கு நைட்டே நான் கிளம்பணும்டா அப்படின்னு சொல்லிட்டு பாய்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அங்கே இருந்துக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இந்த வருஷம் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணி எல்லோரும் வாழ்த்து.